Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு promo வை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க பத்தியும் காட்டுறானுங்க. அதே நேரத்துல ஊர்க்கிழவி ரயான் வந்து கிடந்து புலம்பிட்டு இருக்காரு, அதையும் காட்டியிருக்கானுங்க. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது முதல்ல முதல் promo வை பத்தி பாத்துடலாங்க. இந்த இடத்துல ரயான் வந்து சௌந்தர்யா கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து பவித்ரா கிட்ட உட்கார்ந்து முத்து, ஜாக்லின், மஞ்சரி இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அருண் கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா பெருசாக்கணும் அப்படிங்கறது அவங்களோட திட்டமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து பேசிட்டு இருக்காரு. என்ன ரயான், ஊர்க்கிழவி நீ என்னடா பண்ணிட்டு இருந்த? வயல்காடா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா நீ என்னத்த கிழிச்ச? முழுக்க முழுக்க ஜாக்லின், சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் கொத்தடிமை வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்த. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உட்கார்ந்து என்ன கொஞ்சிக்கிட்டே இருந்த. முழு நேரம் அடுத்தவனை பத்தி புரணி தானடா பேசிக்கிட்டு இருந்த. சரிடா, இந்த வாரமே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நேத்துக்கான எபிசோட்ல பவித்ராவை தனியா கூப்பிட்டு புலம்புனது நீ தானே? அப்பம் கூட ஜாக்லின் வந்து தரமான செருப்படி கொடுத்திருப்பாங்களே. ஏலே, நாங்க ஏதாவது பேசுனா உன்னை பத்தி பேசிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வர, இப்போ நீயுமே பவித்ரா கிட்ட உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு தானே இருந்த, என்னதான் குறை சொல்லிக்கிட்டு இருந்த? நான் குறுக்க வந்தனா? அதுதான்டா நாகரிகம் அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு தரமான செருப்படி கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரியே ரயான் வந்து ராணவ், விஷால், அருண், தீபக் இவங்க எல்லாரையுமே தனியா கூப்பிட்டு உட்கார வச்சு முத்து அப்படி பண்றான், முத்து இப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தியே, இது எல்லாம் என்னது? சின்ன விஷயத்த பெருசுபடுத்துறது தான்றா. அது எப்படிடா நீ பண்ணா எல்லாம் சரி, அடுத்தவங்க பண்ணா தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஊர்க்கிழவி ரயான் புலம்புறத பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல என்னையும் குரூப்ல சேர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் காலில் போய் விழுவாரு. ஆனா நான் உன்னை சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நீங்கெல்லாம் குரூப் ஆடுறீங்க, அது ரொம்பவே தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்பி எடுப்பான். அடையச்ச, Nomination ஃப்ரீ பாஸ் உனக்கு கிடைக்கிறதுக்கு காரணமே குரூப்பா விளையாண்டுதான்றா. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி இவங்க மூணு பேரோட கேமை பயன்படுத்தி தான் நீ இந்த வாரம் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே இருக்க. இல்லனா போன வாரமே வெளியே போயிருப்ப. இதை தெரியாம கதறிக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரயானை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல கார்டன் ஏரியால முத்து, ஜாக்லின், மஞ்சரி இவங்க மூணு பேரும் உட்கார்ந்து பேசுறத காட்டுறாங்க. அந்த இடத்துல சூனியக்காரி மஞ்சரி வந்து எனக்கு இப்போ ரயானை பார்க்கும்போது திடீர்னு வேற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எம்மா எப்படிமா ரயான் கூட உட்கார்ந்து இருக்கும் போது முத்துக்குமரனை பத்தி பேசி ஏத்தி விடுற, இந்த சைடு முத்துக்குமரன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது ரயானை பத்தி பேசி முத்துக்குமரனை ஏத்தி விடுற, வேற லெவல்ல சகுனி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதே இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரயானோட கேரக்டர் இப்பதான் முழுசா வெளியே வருது, அவனோட கேரக்டர்ல அவனை குறை சொல்றத அவனால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஜாக்லின் பேசிட்டு இருக்காங்க. திரும்பவும் ரயானுக்கு போக்கஸ் வைக்கிறானுங்க. அந்த இடத்துல ரயான், சௌந்தர்யா, பவித்ரா இந்த மூணு பேருமே உட்கார்ந்து இருக்காங்க. இவ்வளவு நேரம் பவித்ரா கிட்ட உட்கார்ந்து ஜாக்லின், மஞ்சரி பேசுறாங்க அப்படிங்கிற புலம்பிட்டு இருந்தாம்ல, அதே தற்குறி ரயான் தான் பவித்ரா கிட்ட உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்கான். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாள் முன்னாடி வர ஜாக்லினா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் என் பக்கம் எனக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அப்படியே முத்து பக்கம் தாவிட்டாங்க.
முத்து ஒவ்வொரு விஷயத்தையும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஊர்கிழவி ரயான் வந்து புலம்பிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பொறுத்தளவுல நேத்துலாம் எனக்கு ரொம்பவே மன உளைச்சல் ஆயிருச்சு, யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் அவரோட வருத்தத்தை சொல்லிட்டு இருக்காரு. ஆமாங்க, நேத்து நடந்த டாஸ்கை பொறுத்தளவுல முத்துக்குமரன் முதல்ல குரூப் சேர்ந்து ஆடுவான் அப்படிங்கறத சொல்லவே இல்லை. ஆனா ரயான் வந்து கேம் ஸ்டார்ட் ஆறதுக்கு முன்னாடியே விஷால், அருண், ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி இவங்க எல்லாருக்கிட்டுமே சொல்லி வச்சுட்டாரு நம்ம குரூப் ஆடுவோம் அப்படிங்கறத. இருந்தாலும் தான் தோக்குற நிலை வந்த உடனே அவர் அப்படியே அந்த பழிய முத்துக்குமரன் மேல போட்டாரு. திரும்ப திரும்ப ஒரு பொய்ய சொல்றதுனால அது உண்மை ஆகிறாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆமா தானங்க, நம்மளை பொறுத்தளவுல இந்த சீசனை இந்த வாரம் மட்டும் பார்க்கல, தொடங்கின முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்திருக்கோம். யார் எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவனுங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் ஒரு டிராமாவை போட்டு எல்லாரும் தனித்தனியா உட்கார்ந்து முத்துக்குமரன் தப்பானவன் அப்படின்னு சொன்னா நம்புற அளவுக்கு நம்ம முட்டாள் கிடையாது. அதே மாதிரி இந்த மாமா டிவியும் ரயானுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடந்த டாஸ்க்லயே பல குளறுபடிகள் பண்றானுங்க. தனியா ஆடுற கேம்ல ரயான் முதல்ல அவுட் ஆயிடுறாரு. வேற ஒண்ணும் இல்லங்க, ஒரு கம்பு மேல ஜார பிடிச்சுக்கிட்டு நடந்தானுங்கல்ல, அந்த டாஸ்க்ல முதல் ரவுண்ட்ல முத்துக்குமரன் தான் ஜெயிக்கிறாரு. ரெண்டாவது இடத்துக்கு விஷால் வராரு. அந்த டாஸ்க இடையிலேயே டிராப் பண்ணிட்டு திரும்பவும் டாஸ்க் வைக்கிறானுங்க. அதுலயும் முத்துக்குமரன் தான் வின் பண்றாரு. ஆனா என்ன, ரெண்டாவது இடத்துல ரயான் வந்துடுறாரு. அவருக்கு 4 பாயிண்ட் போயிருது. எதுக்காகடா மாமா வேலை பாக்குறீங்க மாமா டிவி அப்படிங்கிற மாதிரி Vijay Tv பார்த்து திட்டணும் போலதான் இருக்குது. அதாவது ரயான் அப்படிங்கிற ஒரு நபருக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பல டாஸ்க்குகள் நடத்துறானுங்க. நடத்துற டாஸ்கையும் நிப்பாட்டி திரும்ப ரீடாஸ்க்லாம் வச்சு ரயானுக்கு எப்படியோ டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுத்துட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இப்போதைக்கு வந்திருக்கிற செய்திப்படி ரயான் தான் டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணிருக்காரு. அவருக்கு மொத்தமா 21 பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாரு, அவருக்கு 19 பாயிண்ட் இருக்குது. இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல அந்த ஒரு டாஸ்க ரீடாஸ்கா நடத்தாம இருந்திருந்தாங்க அப்படின்னா ரயானுக்கு அந்த டாஸ்க்ல 0 பாயிண்ட்ல வெளியே போயிருப்பாரு. அவரோட பாயிண்ட்ல 4 பாயிண்ட் குறைஞ்சிருக்கும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டுக்கு தகுதியான ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல ரயானுக்காக தான் டாஸ்கோட விதிமுறைகளை மாத்தி திரும்பவும் டாஸ்க் நடத்தி ரயானுக்கு ஃபேவரா நடத்திருக்கானுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரிங்க, அடுத்ததா ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கான கடைசி டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. வேற ஒன்னும் கிடையாதுங்க, ஸ்பிரிங் மேல ஒரு மேடை அமைக்கப்பட்டிருக்குது. அதுவும் குளோக் வடிவத்துல இருக்குது. போட்டியாளர்கள் அந்த ஸ்பிரிங் மேடைக்கு மேல ஏறி நின்னுகிட்டு அவங்க கையில 12 பால் கொடுக்கப்படுது. அதை நடுவுல வச்சு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு இடையில ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்புக்குள்ள பாலை கையோட உதவி இல்லாம அவங்க பேலன்ஸ் பண்ணியே கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பாயிண்ட் எதுவுமே இல்லாத பவித்ரா, அருண், ஜாக்லின், விஷால் இந்த 4 பேருமே கலந்துக்க முடியாது, மீதி எல்லாருமே கலந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. டாஸ்கும் நடக்குது. டாஸ்க் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே லைன் அனுக்குறாங்க. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல ரிசல்ட் என்ன அப்படிங்கறத சனிக்கிழமை தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதான் ரிசல்ட் தெரிஞ்சுச்சேடா, உங்களை பொறுத்தளவுல என்னதான் தமிழ் Bigg Boss அப்படிங்கிற மாதிரி நடத்தினாலும் நீங்க தமிழர்களுக்கு எதிராக தான் நடத்துவீங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஆமாங்க, இதுல மொழி பிரச்சனையோ அவங்க அந்த மொழி இவங்க இந்த மொழியோ நான் சொல்ல வரல. இருந்தாலும் பல ஃபேவரட்டிசம் வந்து ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் இந்த 3 பேருக்காகவும் Bigg Boss டீம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டை சிதறடிக்காம முத்துக்குமரனுக்கு மட்டுமே போடுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.